சார், நிறைய தங்கம் சேரணும் சார். ஒரு நூறு பவுன் தங்கம் வாங்கணும் சார். நூறு பவுன் தங்கம் வாங்கணும், இல்லை வைரம் வாங்கணும் அப்படின்னா என்ன பண்ணலாம்?
எல்லாமே அஷ்டலட்சுமி கடாட்சன்றதுமா. இதுக்கு தான் ஆதிசங்கரரே ஒன்று கொடுத்துருக்காரு, கனகதாரா சோத்திரம் கொடுத்துருக்காரு. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா கேட்கணும்.
ம் ஓகே.
சொல்றதை அது பாட்டில் கேட்க
கேட்கணும்.
அது வந்து இப்போ நிலம் இல்லை, வீடு இல்லை, நான் உங்கள் மூலியமாகவே சொல்கிறேன். நிலம் இல்லை, வீடு இல்லை, எனக்கு வந்து எவ்வளோ ட்ரை பண்ணுறேன், சொந்த வீட்டிலே இல்லை. சுப்பிரமணிய புஜங்கன்னு இருக்கு. அந்த மந்திரம் நீங்கள் தமிழ்ல எல்லாம் கேட்கணும்னு அவசியம் இல்லை, தமிழ்லேயே வந்திருக்கு.
வந்திருக்கு.
ஆனால் அது ஒரிஜினல் சமஸ்கிருதத்திலே கேளு, உனக்கு புரிய வேணாம். எப்படி அந்த வைப் இருக்கு இல்லையா, அதனோட வைப்பு வந்து உனக்கு நிலத்தை கொடுக்கும், வீடை கொடுக்கும்.
புரிய வேண்டாம். ஆ அந்த
கனகதாரா சோத்திரம் கேட்பவர்களுக்கு கண்டிப்பாக ஒரு நாள்னா ஒரு கிராம் வரும், ரெண்டு கிராம் வரும், அப்புறமா ஆயிரம் கிராம் வரும். ஆனால் கேட்கணும்.
கே
அந்த கனகதாரா சோத்திரம் வந்து செல்வி கொடுக்கல, ஆதிசங்கரரே அருளியது தான் கனகதாரா சோத்திரம்.
ஆதிஷ்
அதனுடைய ஒரிஜினல் வெர்ஷன் கேளுங்க. இந்த தமிழாக்கம், ஹிந்தி ஆக்கம், கன்னட ஆக்கம்லாம் நான் ஒத்துக்கிறது இல்லை. ஏன்னா தமிழாக்கத்தில் நீ வந்து எவ்வளோ மந்திரங்கள் நம்மதே இருக்கு, அதை கேட்டுட்டு போ. நம்மளுடைய திருமூலர்லேருந்து, அபிராமி பட்டர்லேருந்து, திருப்புகள்லேருந்து, சுப்ப அதாவது கந்தசஷ்டி கவசத்துலேருந்து எல்லாம் இருக்கு.
இதெல்லாம் தமிழ்
ஆனால் கனகதாரா சோத்திரம் எதுக்கு கொடுத்தது அதை யோசிக்க. அதே போல் விநாயகர் அகவல் கேட்டாவே போதும்.
ம்.
ஆனால் ஔவையார் கொடுத்தது தான் அது. நான் என்ன சொல்கிறேன், இந்த கனகதாரா சோத்திரம் கேட்டுக்கினே இருங்க. ஒரு அட்சய திருதியிலேருந்து, அதாவது சும்மா ஒரு பேசிக் அமாவாசையில் கேட்க ஆரம்பிங்க. பன்னெண்டு அமாவாசைக்குள்ளே உங்கள் டெவலப்மெண்ட் எப்படி இருக்குது பாருங்கள். நிறைய தங்கம் வருதோ இல்லையோ, ஆனால் உங்களுடைய கௌரவத்துக்கு உங்கள் வசதிக்கு கண்டிப்பாக அதை வந்து சேரும்.